குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சி போட்டியாளர்கள் ஒரு நாளைக்கு வாங்கும் சம்பளம் அதிகம் யார்? குக் வித் கோமாளி மிஷினை போல ஓடிக்கொண்டிருக்கும் மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக, முக்கியமாக மக்களை சிரிக்க வைக்கும் நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாகி வருகிறது குக் வித் கோமாளி. முதல் சீசன் ஒரு மாதிரி தொடங்கி கடைசியில் செம ஹிட்டடித்தது. பின் தொடர்ந்து 2, 3, 4 சீசன்கள் ஒளிபரப்பாக அண்மையில் புத்தம் புதிய பொலிவுடன் ஐந்தாவது சீசன் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்தாவது சீசன் முதல் 4 சீசன்களை தாண்டி முற்றிலும் புதியது. காரணம் எல்லாமே மாறிவிட்டது. நிகழ்ச்சியை பார்த்து வருபவர்களுக்கு நன்றாகவே புரியும். சம்பள விவரம். குக் வித் கோமாளி 5 நிகழ்ச்சியில் தெரிந்த முகங்கள் நிறைய பேர் உள்ளனர். ஒவ்வொரு துறையில் இருந்து போட்டியாளர்கள் வந்துள்ளனர். இந்த நிலையில் குக் வித் கோமாளி 5 பிரபலங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குகிறார்கள் என்ற விவரம் வெளியாகியுள்ளது. ஷாலின் சோயா 10,000 ரூபாய், அக்ஷய் கமல் 10,000 ரூபாய், திவ்யா துரைசாமி 12,000 ரூபாய், ஸ்ரீகாந்த் தேவா 10,000 ரூபாய், பூஜா வெங்கட் 9,000 ரூபாய், இர்பான் 15,000 ரூபாய், பிரியங்கா 18,000 ரூபாய், விடிவி கணேஷ் 15,000 ரூபாய், சுஜிதா 18,000 ரூபாய், வசந்த் 10,000 ரூபாய். நான் மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.